Chinna Marumagal serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். நான் முதல்ல போயிட்டு தமிழ்கிட்ட பேசணுப்பா. நீங்கள் யாருமே ஒருத்தர் கூட என் மேலே நம்பிக்கை வைக்கல. ஆனால் என் மேலே நம்பிக்கை வச்சது என்னுடைய தமிழ் மட்டும்தான். இனி அவளை பிரிஞ்சு ஒரு நிமிஷம் கூட என்னால் இருக்க முடியாதுன்னு சொல்லிட்டு ரொம்பவே வருத்தப்பட்டும் ஃபீல் பண்ணியும் பேசிட்டு இருக்காங்க. இதை கேட்டதுமே உடனே ஈஸ்வரி வந்து, அப்படி என்ன அவ செஞ்சுட்டான், அவள்கிட்ட வந்து நீ இப்படி எல்லாம் பேசிட்டு இருக்க, அது ரொம்பவே தப்பு. அவ பண்ண வேலைக்கு உன்னுடைய அப்பாவை 6 மாதம் ஜெயிலில் வச்சிருந்தா அவ கூட சேர்ந்து வாழணும்னு நீ சொல்றியான்னு சொல்லி கேட்குறாங்க. உடனே மோகனா, எல்லாருமே வந்து தப்பு பண்ணாதவங்க கிடையாது, எல்லாருமே தான் தப்பு பண்ணியிருக்காங்க. தமிழ் வந்து அவளுடைய தப்பை மறந்துக்கிட்டு பல விதத்துல பல முறை நம்ம கிட்ட மன்னிப்பு கேட்டிருக்கா. அப்ப கூட ஒருத்தர் கூட அவளை வந்து மன்னிக்கல. அப்படி இருக்கும்போது இதை பத்தி பேசுறது எனக்கு கொஞ்சம் கூட பிடிக்கல. என் பையனோட வாழ்க்கை எனக்கு ரொம்ப முக்கியம். தமிழ் ரொம்பவே நல்ல பொண்ணு. அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து சந்தோஷமா வாழணும், அது மட்டும் தான் எனக்கு தேவை. என்னங்க தயவு செஞ்சு தமிழை வீட்டுக்கு கூப்பிடுங்க. நீங்க சொன்னா மட்டும் தான் சேது வந்து அவ கூட சேர்ந்து வாழுவா நல்லா சொல்லிட்டு இருக்காங்க. இதை கேட்ட ராஜாங்கம், அந்த பொண்ணு பல முயற்சியில போராடி எவ்வளவு விஷயத்துக்கு அப்புறமா சாதிச்சிருக்கா, அந்த பொண்ணு கூட சேர்ந்து சேது வாழ்றதுல எனக்கு எந்த பிரச்சனையும் கிடையாதுன்னு சொல்லிட்டு ராஜாங்கம் சொல்றாங்க. இதை கேட்ட சேது ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. சேது அங்கிருந்து நேரா தமிழ் கிட்ட போறாங்க. தமிழ் பொட்டி படுக்கா எல்லாமே எடுத்து வச்சுட்டு இப்ப வீட்டை விட்டு போறேன்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதை பார்த்ததும் ரொம்பவே ஷாக் ஆகுறாங்க சேது. எதுக்காக தமிழை இப்படி பண்ணிட்டு இருக்க? எனக்கு தேவை உங்களுடைய விருப்பம் தான், நீங்க தான் என்னுடைய புருஷன். உங்க அப்பா சொன்னா என் கூட நீங்க வாழுவீங்க, அப்படி இல்லைன்னா வாழ மாட்டேன்னு சொல்றீங்க. இப்படிப்பட்ட வாழ்க்கை எனக்கு வேண்டாம்னு சொல்லிட்டு தமிழ் சொல்றாங்க. இதை கேட்ட சேது ரொம்பவே ஷாக் ஆகுறாங்க. அதோட இந்த பிரமவை முடிச்சிருக்காங்க.